வாழ்க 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 என் நெஞ்சில் நீங்காதான் வளமுடன் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நிகழும் ஸ்ரீ மங்களகரமான விசுவாசு ஆண்டு ஆவணி மாதம் பதினாறாம் நாள் திங்கட்கிழமை அன்று நவமி திதியில் கேட்டை நட்சத்திரத்தில் விஸ்வகமம் நாமயோகத்தில் பாலவம் கர்ணத்தில் சித்தயோகம் கூடிய நன்னாளில் இந்த சீர்மிகு செப்டம்பர் மாதம் பிறக்கிறது இம்மாத கிரகப்பயிற்சி என எடுத்துக்கொண்டால் சுக்கிர பகவான் பதினான்காம் தேதி கடகராசியில் இருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சியாகின்றார் புதன் பகவான் பதினைந்தாம் தேதி சிம்ம ராசியில் இருந்து கன்னிராசிக்கு பயிற்சியாகின்றார் சூரிய பகவான் பதினாறாம் தேதி சிம்ம ராசியில் இருந்து கன்னிராசிக்கு பயிற்சியாகின்றார் செவ்வாய் பகவான் கன்னிராசியில் இருந்து துலாம் ராசிக்கு பதிமூன்றாம் தேதி பயிற்சியாகின்றார் இந்த கிரக மாற்றங்களால் உங்கள் வாழ்வில் இம்மாதம் ஏற்படக்கூடிய சுப மற்றும் அசுப பலன்கள் என்ன என்பதனையும் அசுப பலன்கள் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன என்பதனையும் வணங்க வேண்டிய தெய்வம் யார் என்பதனை பற்றியும் விரிவாக காண்போம் பிறக்க போகும் இம்மாதத்தில் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் தனுசு ராசி அன்பர்களே இந்த மாதம் எல்லா விதத்திலும் நன்மைகள் உண்டாகும் எதையும் செய்து முடிக்கும் துணிச்சல் அதிகரிக்கும் எதிர்ப்புகள் அகலும் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளில் தீர்வு கிடைக்கும் பணவரத்து அதிகரிக்கும் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு கீழ்நிலையில் உள்ளவர்களால் நன்மைகள் உண்டாகும் தேவையான சரக்குகள் கையிருப்பு இருக்கும் துணிச்சலாக முயற்சிகள் மேற்கொண்டு வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள் மேல் அதிகாரிகளால் நன்மைகள் ஏற்படும் குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும் உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும் கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும் பிள்ளைகளுடன் மகிழ்ச்சியாக பொழுதை கழிப்பீர்கள் குடும்பத்தில் இருந்து வந்த இருக்க நிலை மாறும் பெண்களை பொறுத்தவரை காரியங்களை துணிச்சலாக செய்து முடித்து வெற்றி காண்பீர்கள் எதிர்ப்புகள் விலகும் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியம் நடந்து முடியும் கலைத்துறையினருக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் சிறப்பாக பணிபுரிந்து பாராட்டுகளை பெறுவீர்கள் ஆடை ஆபரணங்கள் சேரும் விளையாட்டு துறையில் உள்ளவர்களுக்கு பரிசும் பாராட்டும் கிடைக்கும் அரசியல் துறையினருக்கு பயணங்களால் மகிழ்ச்சியும் ஆதாயமும் கிடைக்கும் நிலம் வீடு வாகனம் வாங்கும் வாய்ப்புகள் கைகூடி வரும் நீதிமன்ற வழக்குகளில் இருந்து விடுபடுவீர்கள் வேதாந்த விஷயங்களில் நாட்டம் அதிகரிக்கும் மாணவர்களை பொறுத்தவரை கல்வியில் வெற்றி பெற துணிச்சலாக முயற்சிகளை மேற்கொள்வீர்கள் எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமாக நடக்கும் நட்சத்திர பலன்கள் மூலம் நட்சத்திரம் இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் தங்களது தொழில் விரிவாக்கம் செய்யும் முயற்சியில் ஈடுபடுவீர்கள் அதற்கு தேவையான பண உதவியும் கிடைக்கும் ஆனால் போட்டிகள் பற்றிய கவலைகள் தோன்றும் சமாளிக்க முயல்வீர்கள் பூராடம் நட்சத்திரம் இந்த மாதம் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்களது திறமையால் அலுவலக பணியை சிறப்பாக செய்வார்கள் புதிய தொடர்புகள் மகிழ்ச்சியை தருவதாக இருக்கும் குடும்பத்தில் சுபகாரியம் நடைபெறும் மனைவி குழந்தைகளுடன் சந்தோஷமாக பொழுதை கழிப்பீர்கள் ஆன்மீக பணிகளில் நாட்டம் அதிகரிக்கும் பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும் உத்திராடம் ஒன்றாம் பாதம் இந்த மாதம் நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும் வாகன லாபம் ஏற்படும் தந்தையுடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது வெளி தொடர்புகளில் எச்சரிக்கை தேவை என்னப்படி காரியங்களை செய்து முடிக்க சூழ்நிலை ஏற்படும் செலவுகளை குறைக்க திட்டமிடுவது நல்லது கௌரவம் உயரும் சித்தர்களை வணங்கி வர மனதில் தைரியம் கூடும் காரியங்களில் சாதகமான பலன் கிடைக்கும் சிறப்பு பரிகாரம் சொந்த வீடு அமைவதற்கு ஆன்மீக பரிகாரம் சொந்த வீடு கனவு நிறைவேற வேண்டும் என்பதற்காக எத்தனையோ கோவிலுக்கு சென்று எத்தனையோ பூஜை வழிபாடு என செய்தும் ஒன்றும் நடக்கவில்லை என்பவர்கள் வீட்டிலேயே இந்த எளிய பரிகாரத்தை செய்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும் எளிமையான இந்த இரண்டு பரிகாரங்களை செய்து வந்தால் விரைவில் சொந்த வீடு யோகம் அமையும் அதனால் நம்பிக்கையுடன் இந்த சக்தி வாய்ந்த வழிபாட்டை செய்து வரவும் எவ்வளவுதான் சொத்து பணம் இருந்தாலும் நமக்கென்று ஒரு வீடு இல்லை என்றால் அது மனக்குறையாகவே இருக்கும் சொந்த வீடு வாங்க முடியவில்லையே என்பது பலரின் ஏக்கமாகவும் கனவாகவும் இருந்து வருகிறது சொந்த வீடு வாங்க வேண்டும் வாங்கிய இடத்தில் விரைவில் வீடு கட்ட வேண்டும் ஏற்கனவே துவங்கியிருந்த வீட்டின் பணிகளை பணப்பற்றாக்குறையால் கட்டி முடிக்க முடியவில்லையே என்ற கவலையில் இருப்பவர்கள் ஏராளம் இப்படிப்பட்டவர்கள் வீட்டிலேயே எளிமையான இரண்டு பரிகாரங்களை தொடர்ந்து செய்து வந்தாலே போதும் சொந்த வீடு வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருப்பவர்கள் ஒரு சிறிய அகல் விளக்கில் விளக்கெண்ணை ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும் மகா விஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்றான வாமனரை மனதில் இணைத்து சொந்த வீடு அமைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு மாதந்தோறும் வரும் திருபோண நட்சத்திரத்தன்று வீட்டின் அக்னி மூலையான தென்மேற்கு மூலையில் இந்த விளக்கை ஏற்றி வைக்க வேண்டும் அக்னி திசை என்பது மண்ணுக்குரிய திசையாகும் அதாவது அங்காரகன் எனப்படும் செவ்வாய் பகவானுக்கு உரிய திசை இதுவாகும் மூன்றடி மண் கேட்டு மூன்று உலகையும் அளந்தவர் வாமனன் அதனால் அவரை நினைத்து பால் பாயசம் நிவேதனமாக படைத்து வழிபட்டு வந்தால் விரைவில் சொந்த வீடு யோகம் அமையும் மற்றொரு பரிகாரமாக வீட்டில் பயன்படுத்தும் காமாட்சி விளக்கு அல்லது கஜலட்சுமி விளக்கு அல்லது வழக்கமாக பயன்படுத்தும் ஏதாவது ஒரு விளக்கை எடுத்துக்கொள்ளுங்கள் விளக்கை சுத்தம் செய்து மஞ்சள் குங்கமம் வைத்து வாசனை மிகுந்த வெள்ளை நிற பூக்கள் சாற்றுங்கள் பிறகு ஐந்து ரூபாய் நாணயத்தை விளக்கிற்குள் போட்டு நெய் அல்லது எண்ணெய் ஊற்றுங்கள் ஒரு சிறிய தட்டின் மத்தியில் மஞ்சள் குங்கும பொட்டு வைத்து அதன் மீது ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து நாம் ஏற்கனவே தயார் செய்த விளக்கை இதில் வைத்து விளக்கினை ஏற்ற வேண்டும் தினமும் காலையில் ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் இந்த விளக்கை ஏற்றி வந்தால் விரைவில் வீடு கட்டுவீர்கள் ஐந்து ரூபாய் நாணயம் என்பது குபேரனுக்கு உரியதாகும் இதை விளக்கில் போட்டு ஏற்றுவதால் வீடு கட்டுவதற்கான அல்லது வீடு வாங்குவதற்கான பணம் ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு கிடைக்கும் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலான நேரம் என்பது ஞாயிற்றுக்கிழமையில் சூரியன் திங்கள் கிழமையில் சந்திரன் செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் புதன் கிழமையில் புதன் வியாழக்கிழமையில் குரு வெள்ளிக்கிழமையில் சுக்கிரன் சனிக்கிழமையில் சனி என நவக்கிரகங்களில் பாவக்கிரகங்களான பாவ கிரகங்களான ராகு கேதுவை தவிர்த்து மற்ற ஏழு கிரகங்களையும் குறிக்கும் ஹோரை நேரமாகும் இந்த நேரத்தில் விளக்கு ஏற்றுவதால் நவக்கிரகங்களின் அருள் கிடைத்து பூமி யோகம் உண்டாகும் எந்த ஒரு பரிகாரம் என்றாலும் மனதில் முழு நம்பிக்கையோடும் இறைவனை உறுதியாக வேண்டி வழிபாடு செய்தால் மட்டுமே பலன் தரும் எளிமையான இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்து பயன் பெறுங்கள் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நமசிவாய சிவாய நம